ஐயா அவர்கள். அகில இந்திய சித்த வைத்திய சங்கத்தினுடைய காப்பாளர் ஜெயபாண்டியன் வழக்கறிஞர் அவர்கள்.
நாற்பத்தி எட்டாவது நாற்பத்தி எட்டாவது அகில இந்திய நாற்பத்தி எட்டாவது அகில இந்திய சித்த மருத்துவ மாநாடு இன்று வள்ளலார் அவதரித்த மண்ணிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நாற்பத்தி எட்டு ஆண்டுகளாக ஒரு மகாநாட்டை தொடர்ந்து கடலூர் மாவட்ட சித்த வைத்திய சங்கமும் அகில இந்திய சித்த மருத்துவ சங்கமும் தொடர்ந்து நடத்தி கொண்டு வருகிறது என்பது வரலாற்று ஏட்டிலே பொறிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். நாம் ஐம்பதாவது வெள்ளி விழா கொண்டாடக்கூடிய சூழ்நிலையை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றோம். இந்த மகாநாட்டினுடைய முக்கிய நோக்கம் என்னவென்றால், தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பாரம்பரிய மருத்துவர்களும் தொடர்ந்து தன்னுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்கும் பாரம்பரிய மிக்க சித்தர் வழிவந்த கலையான சித்த மருத்துவத்தை பாரம்பரிய மருத்துவர்கள் தொடர்ந்து அதை கடைபிடித்து வேண்டும் என்ற அடிப்படையிலே தான் பெரும் முயற்சியாக அகில இந்திய சித்த மருத்துவ சங்கத்தின் சார்பாக நம்முடைய பொதுச் செயலாளர் கருணாமூர்த்தி அவர்கள் மத்திய மாநில அமைச்சர்களை எல்லாம் சந்தித்து மீண்டும் ஒரு முறை அங்கீகாரம் பதிவை வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி வருகிறார்கள். அந்த அடிப்படையில் தான் தமிழகம் முழுவதும் சென்று பாரம்பரிய சித்த மருத்துவர்களை ஒன்றிணைத்தும் பாரம்பரிய சிறிய சிறிய சங்கங்களை ஒன்றிணைத்தும் பெரிய மகாநாடு ஒன்றை நடத்த வேண்டும் என்ற ஒரு முயற்சியை நோக்கி அடிப்படையாக இந்த மாநாட்டிலே நம்ம தீர்மானத்தை நிறைவேற்றி அந்த அடுத்த கட்ட செயல்பாட்டுக்கு செல்ல நோக்கத்துடன் நடந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு நாற்பத்தி ஆண்டு ஆண்டு காலமாக ஒரு சங்கம் செயல்படுகிறது என்றால் அதனுடைய வரலாறு கடந்து வந்த பாதை எப்படி என்பது புதிதாக இருப்பவர்களுக்கு தெரியாது. ஏனென்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நைன்டீன் செவன்டி செவன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு இந்திய பாராளுமன்றத்திலே அன்றைக்கு இருந்த பிரதமர் இந்திரா காந்தி அம்மையார் இருக்கும்போது நம்முடைய சித்த மருத்துவ சங்கத்துடைய முதல் தலைவராக இருந்த மதிப்பு அமரர் ஆனந்தகுமார் அவர்கள் இந்திய அளவிலே துணைத் தலைவராக இருந்தவர். அன்றைக்கு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு சித்த மருத்துவம் துவங்க சங்கம் துவங்கப்பட்ட போது பாரம்பரிய மருத்துவர்கள்லாம் ஒன்றிணைந்து ஆனந்தகுமார் அவர்கள் சங்க தலைவராக இருந்து அரசு சித்த மருத்துவ கல்லூரி கொண்டு வர வேண்டும் என்று பல போராட்டங்கள் நடத்தி முதல் முதலாக பாளையங்கோட்டையிலும் சென்னையிலே அரசு சித்த மருத்துவ கல்லூரி கொண்டு வரப்பட்டது. கல்லூரி துவங்குவதற்கு முக்கிய நோக்கமாக இருந்ததே பாரம்பரிய சித்த மருத்துவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு இந்த பேப்பர் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு ஆனந்தகுமார் அவர்கள் பாரம்பரிய சித்த மருத்துவர்கள் எல்லாம் சென்னையிலே ஒன்று கூடி ஒரு மகாநாடு நடத்துகிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறிலே அந்த மகாநாட்டிலே எடுக்கப்பட்ட முதல் தீர்மானமே கல்லூரியில் படிக்கின்ற பட்டதாரி மாணவர்களுக்கு, படித்து வெளிவந்த பட்டதாரிகளுக்கு அரசு பணி வழங்க வேண்டும் என்று மருத்துவர்களாக, அடுத்தபடியாக கல்லூரியில் மாணவர்களை அதிகப்படுத்த வேண்டும் என்ற ஒரு ரெண்டு கோரிக்கையை அரசுக்கு மையமாக வைத்து செயல்படுத்தது. அன்றைக்கு பதிவு முதன் முதலாக கொடுக்கப்பட்ட பிறகு தமிழகத்திலே இனி பாரம்பரிய மருத்துவர்கள்லாம் ஒன்று கூடிதான் இந்த பதிவு இனி தேவையில்லை, கல்லூரியை அதிகப்படுத்துங்கள், படித்து வருபவர்களை மேன்மைப்படுத்துங்கள் என்று ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றப்பட்டதால் நைன்டீன் செவன்டி ஒன் செவன்டி செவன்ல பாரம்பரியமாக கொடுக்கக்கூடிய பதிவுகள் தடை செய்யப்பட்டது. அதன் பிறகு மாநில அரசு எலிஸ்மெண்ட் என்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்தி அது குறைவாக இருந்த பாரம்பரிய மருத்துவர்கள் எலிஸ்மெண்ட் வழங்கப்பட்டது. அதன் பிறகு அரசாங்கம் சித்த மருத்துவ மன்றத்தை ஏற்படுத்தி அதிலேயும் பாரம்பரிய மருத்துவர்கள் இரண்டு மெம்பர்கள் சித்த மருத்துவ மன்றத்திலே பணியாற்றி வந்தார்கள். அதை தொடர்ந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஆண்டுகளாக இன்னும் பாரம்பரிய மருத்துவர்களுக்கு ஒரு அங்கீகாரம் வழங்கப்படாத சூழ்நிலை இருந்து வருகிறது. அதை மேற்கொண்டு இன்றைக்கு இருக்கின்ற மாண்புமிகு மக்கள் நல்வாழ்வு அமைச்சர் அவர்களையும் மாநில அமைச்சர்களை எல்லாம் சந்தித்து இன்றைக்கு இருக்கின்ற இருபத்தஞ்சாயிரத்துக்கு மேற்பட்ட பாரம்பரிய மருத்துவர்களுக்கு அவர்கள் வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்கு பாரம்பரிய மருத்துவ தொழிலை செய்வதற்கான ஒரு அமைப்புகளை எடுக்க வேண்டும் என்று நமது சங்கத்தின் சார்பாக முயற்சியை மேற்கொண்டு வருகின்றோம். இந்த நாற்பத்தி எட்டு ஆண்டுகளமாக இந்த சங்கம் தொடர்ந்து செயல்பட்டு வருகிறது என்றால் அதற்கு பெரும் உதவியாக இருந்தவர்கள் டாக்டர் ஆனந்தகுமார் அவர்கள், ஏ வி கே கணபதி அவர்கள், அதுபோல புலவர் விநாயகம் அவர்கள். இந்த சங்கத்தினுடைய நீண்ட காலமாக பொதுச் செயலாளராக இருந்து அகில இந்திய சித்த மருத்துவ சங்கத்தை வழிநடத்தி வரக்கூடிய நம்முடைய ஐயா பாஸ்கர் அவர்கள், அதுபோல இந்த கடலூர் சித்த மருத்துவ சங்கத்தினுடைய அனைத்து உறுப்பினர்களும் அதில் இருக்கின்ற தலைவர், துணை செயலாளர் மற்றும் பொதுச் செயலாளர் இவர்கள் எல்லாம் அரும்பாடுபட்டு இதை தோய்வில்லாமல் நாற்பத்தி எட்டு ஆண்டுகளாக இந்த மகாநாட்டை நடத்தி வருகிறார்கள். அதே போல இந்த மகாநாடு சிறப்பாக நாற்பத்தி எட்டு நாள் நாற்பத்தி எட்டு ஆண்டுகள் தொடர்ந்து நடத்துவதற்கு ரோகிணி நிறுவனத்தினுடைய மேலாண் இயக்குனர் அமரர் மகேஸ்வரன் ஐயா அவர்களும் பல ஆண்டுகள் இந்த சங்கத்தை மகாநாடு தடையில்லாமல் நடத்துவதற்கு தேவையான பொருள் உதவிகள் செய்து அதை தொடர்ந்து நடத்திவிட்ட பெருமைக்குரியவர். அதை தொடர்ந்து நம்முடைய இயக்குனர் திருஞான சம்பந்தம் ஐயா அவர்களும் அதற்கு உறுதுணையாக இருந்தவர். இந்த தொடர்ந்து இந்த மகாநாட்டுக்கு வருகை தந்து சிறப்பித்திருக்கிறார்கள். அதுபோல நண்பர் டாக்டர் கடலூர் ரவி அவர்கள், அதுபோல நம்மளது தேசிய சித்த மருத்துவ மனையுடைய இயக்குனர் அவர்களும் வருகை தந்திருக்கிறார்கள். அதுபோல உயர் சான்றோர்கள் எல்லாம் இங்கு வருகை தந்து சித்த மருத்துவத்துடைய பெருமையும் அதனுடைய செயல்பாடுகளையும் எடுத்துக் கூற வருகின்றார்கள். எதற்காக இதை சொல்கிறோம் என்றால், மத்திய அரசும் மாநில அரசும் சித்த மருத்துவம் உயர்வதற்கு வேண்டிய அனைத்து உதவிகளும் இன்று வரை செய்து வருகிறது. நாங்கள் அடிக்கடி நம்முடைய அமைச்சர் அவர்களை சந்திக்கின்ற போது முதன் முதலாக கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு தமிழகத்துடைய மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சரை நானும் செயலாளரும் சந்திக்கும் போது நாங்கள் தேசிய நம்ம சித்த மருத்துவ பல்கலைக்கழகம் வருவதற்கான ஏற்பாடுகளை முயற்சி செய்து வருகிறோம். அப்படி வரும்போது பாரம்பரிய சித்த மருத்துவர் ஐந்து பேரை அங்கே உறுப்பினராக நியமிக்கின்றோம். நீங்கள் ஒரு அடையாளம் பட்டு ஒரு ஐந்து பேரை கொடுங்கள் என்று சொன்னார்கள். அந்த பாரம்பரியமிக்க மருத்துவ பல்கலைக்கழகம் வருவது காலதாமதமாகி அது வர இயலாத சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. இருந்தாலும் இன்றைக்கு தமிழகத்திலே பல்வேறு மருத்துவ முறையில் சித்த மருத்துவம் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. கிட்டத்தட்ட வந்து ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி மருந்து தயாரிப்பு நிறுவனம் இன்காம்ஸ் மட்டுமே செயல்பட்டு வந்த நிலையில் இன்றைக்கு நூற்றுக்கணக்கான இந்திய மருந்து தயார் செய்யக்கூடிய நிறுவனங்கள் அதிகரித்து உள்ளன. அதனால எல்லா இடங்களிலும் சித்த மருந்துகள் கிடைக்கின்ற, எளிமையாக கிடைக்கின்ற ஒரு வாய்ப்பை இன்றைக்கு பெற்றிருக்கின்றோம். அந்த